வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
ஜென்டில்மேன், நல்லா தெரிஞ்சுக்குங்க, அரசியல்வாதியின் நிலை மாறும். எப்ப மாறும்?
ஆறாது டேய், ஆறாது. உள்ள வேண்டா கத்துறது.
என் நம்பிக்கை எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி நாலு பார்ட்டி, துலுக்கன், கிறிஸ்தவன், எச்சு பொறுக்கி, அரசியல்வாதி, நாலாவது ஹிந்து.
ஏன்டா பேமானி அங்க ஆட்டம் போட்டு நிக்கிற டைபாய்டு வந்த நாகு பூச்சி மாதிரி இருந்து ஒழுங்கா ஆடாத நில்லு. இந்த பார் கட்டினு வச்சுக்கோ தாராந்துருவேன்.
இந்த நாலாவது ஹிந்து சரியானா இவன் பின்னாடி அரசியல்வாதி ஒழுங்கா வருவான்.
உன்ன மாதிரி அழுகா பசங்க ஆயிரம் பேரை இடுப்புல தூக்கி கக்கத்துல வச்சுக்கின்னு இட்டுன்னு போய் கூவத்துல போட்டு கம்முன்னு பீடி பத்த வச்சுன்னு போய் நகர் லோலாய் பசங்க.
அரசியல்வாதி ஒழுங்கா இருந்தான்னா இந்த கிறிஸ்தவனும் துலுக்கனும் அடங்கி போவான். ஒரே ஒரு உதாரணத்தோடி முடிச்சிடுறேன்.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
கிறிஸ்தவர்கள் ரொம்ப டைனி மைனாரிட்டி தான். ஆனா ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்கள், ஜவஹர்லால் நேருன்னா யாருன்னு தெரியும் தானே, அந்த மாமாம்பாங்களே.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
அந்த மாமா போன்ற தலைவர்கள் எல்லாம் நாங்கள் மாமாக்கள் தான், எங்களுக்கு எந்த மதமும் கிடையாது என்று சொன்ன காரணத்தினால்
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. இந்த ஊர்ல எவன் எந்த ரூபத்துல வர்றா, எந்த ரூபத்துல போற.
நமது சாதுரியத்தினால் to preach, practice and profess.
Narayana, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு
ஹிந்து தெளிவாக இருந்தா அரசியல்வாதி நமக்கு ஆதரவா இருப்பான்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
ஹிந்து தெளிவாக இருந்தா அரசியல்வாதி நமக்கு ஆதரவா இருப்பான்.
சும்மாரா.
நமக்கு ஆதரவா இருந்தால் ஆதரவற்ற கிறிஸ்தவனால வாழ முடியாது.
ஏய் சும்மாரா.
இந்த காளான் வந்து என்னைக்குமே புணத்திலேயோ பூஞ்சானத்திலேயோ தான் வளரும். இந்த துலுக்கனும் கிறிஸ்தவனும் எப்படின்னா காளான் மாதிரி.
சும்மாரா சும்மாரா.
இந்த நாலு எதிரிகளும் அழிக்கப்பட்டு விட்டால் அகண்ட ஹிந்து ராஷ்டிரம் அமைந்தே தீரும்.
நானும் சொல்லிட்டே இருக்கேன் சும்மாரா சும்மாரான்னு, கேக்குறியா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.